தைப்பூசம் விரதம் முருகன் பக்தர்களுக்கான விரத முறை. தைப்பூசம் என்பது முருகன் பக்தர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விழாவாகும். இது முருகன் வழிபாட்டின் ஒரு பெரும் பகுதி. மேலும் பக்தர்கள் இந்த நாளில் தங்கள் வாழ்வில் புண்ணியம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் பெற விரதம் செய்து முருகனை பிரார்த்தித்து வழிபடுவார்கள். இவ்விழா தமிழ்நாட்டில் மிகுந்த மதிப்பும் மகத்தான பலன்களையும் கொண்டது. தைப்பூசம் விரதத்தை எடுக்கும் முறை. 1. விரதத்தின் ஆரம்பம். தைப்பூசம் நாளின் பிற்பகலில் காலை 4:30 மணி முதல் 5 மணிக்குள் எழுந்து உடலை சுத்தமாக குளியுங்கள். குளியல் முடிந்த பிறகு கடவுளின் திருவடிகள் மற்றும் மனம் பரிசுத்தமாகவும் பக்தியுடன் வழிபாட்டு முறையை துவங்க வேண்டும். இரண்டாம் விரதத்தின் நோக்கம். தைப்பூசம் விரதம் என்பது உடல், மனம் மற்றும் ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தும் ஒரு ஆன்மீக முயற்சி. இதில் பக்தர்கள் பெரும்பாலும் உணவு, குடிநீர் ஆகியவற்றை மிகக் குறைவாக உட்கொள்கின்றனர். உணவுக்கு பதிலாக பழங்கள் மற்றும் சுத்தமான குடிநீரை மட்டுமே பரிசுத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது வழிபாட்டு முறைகள். முருகன் வழிபாடு. விரதம் எடுத்தவர்கள் பெரும்பாலும் முருகன் கோயிலுக்குச் சென்று அங்கு அர்ச்சனை, அபிஷேகம் அல்லது பஜனை செய்ய வேண்டும். சேடி மாலை. முருகன் வழிபாட்டில் சேடி மாலை என்பது முக்கியமான ஒன்று. இதில் 108 முறை மனதை சுத்தமாக வைத்து முருகனின் 108 திருப்பதிகைகள் அல்லது ஆரூபம் என்ற பஜனையை பாட வேண்டும். சிவபூஜை. சைவ வழிபாட்டின்படி முருகனின் கார்த்திகேயன் என்ற பெயரை அழைத்து அவர் சபரிமலை, திருப்பதியில் பக்தி பரப்புவதாக நினைத்து பரிசுத்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். நான்காவது பரிசுத்த உணவு. தைப்பூசம் நாளில் உணவில் மட்டுமே சுத்தமான பொருட்களை சேர்க்க வேண்டும். பொதுவாக பருப்பு, பழங்கள் போன்ற எளிமையான உணவுகளையே உட்கொள்கிறோம். நீர், பழங்கள். விரதம் எடுக்கும் பக்தர்களுக்கு குடிநீர் மற்றும் பழங்கள் மட்டுமே உணவாக இருக்கலாம். விரதம் முடிந்து இரவு நேரத்தில் சிறிய அளவில் சாதம் அல்லது சிறிய பழங்களை பரிசுத்தமாக உட்கொள்ளலாம். ஐந்தாவது தியானம் மற்றும் பிரார்த்தனை. தினமும் பகவான் முருகனின் திருவடிகளை நினைத்து மனதை சுத்தமாக வைத்து தியானம் செய்து பக்தி மனசுடனும் நேர்மையாகவும் வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக அருள் பெற பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் மூலம் ஆரோக்கியம், அன்பு மற்றும் ஆனந்தம் பெருக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. ஆறாம் முருகன் அருள் பெறுவது. தைப்பூசம் நாளில் விரதத்தை கடைபிடித்த பின்பு பகவான் முருகன் அருளுடன் வாழ்க்கையில் அனைத்து ரீதிகளிலும் நன்மைகள் பெற முடியும். கஷ்டங்கள் நிவர்த்தியாகி ஆன்மீக சந்தோஷம் வருவதாகும். நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பக்தியின் மிக முக்கியமான அடையாளமாக இருக்கும். இந்த விரதம் முழுமையாக கடைபிடிப்பதால் உங்கள் வாழ்வில் தேவையான ஆன்மீக அமைதி, ஆரோக்கியம் மற்றும் நன்மைகள் ஏற்படும். குறிப்பு: தைப்பூசம் விரதம் என்பது ஒரு ஆன்மீக பயணமாகும். அதனால் அதை பக்தியுடன், சுத்தமாகவும் அருளுடன் செய்ய வேண்டும். உங்களுக்கா இந்த தகவலை வெளியிட்ட நமது village bus tech tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன்.
தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவ சக்திதானே வேலன். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவ சக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினான். உமையவை தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. உமையவை தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள்.